வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான பதிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, கிரக மாற்றம், பலன்கள், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டு சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பதிவு பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க பூராட நட்சத்திர நண்பர்கள். முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் முதல் ரெண்டு வாரம் பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்தில் இருக்கார். மூன்று மற்றும் நான்காம் வாரத்தில் பன்னெண்டாம் வீடாகிய விரயஸ்தானத்திற்கு மாற்றமடைகிறாருங்க. செவ்வாய் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் பன்னெண்டாம் வீட்டிலேயே இருக்கார். மாதத்தோட இரண்டாம் பாதியில் சூரிய பகவானோடு இணைந்து பலன்களை கொடுக்கறதுக்கு செவ்வாய் பகவான் தயாராகிறார். புதன் பகவானுடைய நிலை பூராடம் நட்சத்திரத்திற்கு பார்க்கும்போது இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. சூரியன் மற்றும் செவ்வாய் பகவானோடு இணைந்து பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகநிலை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வந்து பூராடம் நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதாவது மூன்று கிரக கூட்டணி அப்படிங்கிறது மாதத்தோட ஆரம்பத்திலேயே இருக்குது. அதுக்கப்புறம் மாத இறுதியில் புதன் பகவான் லாபஸ்தானத்துக்கு போகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய குட் நியூஸாகவும் இருக்குது. ராஜநாதனான குரு பகவான் மட்டும் இப்போ எட்டாம் வீடாகிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். மற்றபடிக்கு சுக்கிர பகவான் பத்தாம் வீடாகிய தொழிலுக்கான ஸ்தானத்தில் இருக்கிறாருங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மாத இறுதியில் பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ ஆல்ரெடி வந்து லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கார். அப்போ வந்து முதல் மூன்று வாரங்கள் சிறப்பு இருந்தாலுமே அடுத்தது வந்து மாத இறுதியில் இன்னுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் பகவானுடைய சேர்க்கைங்கிறது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிகுந்த மிகுந்த நன்மையை கொடுக்கறது பெரிய குட் நியூஸ்னு சொல்லாங்க. சனி பகவான் மூன்றாம் வீடாகிய ஆதாய ஸ்தானத்தில் இருப்பது இன்னும் பெரிய நன்மைன்னு சொல்லலாம். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் பார்க்கும்போது ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் சிறப்பான நிலையில் இருக்கிறார். கேது பகவான் மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் நன்மையையும் முயற்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஆன்மீகம் சார்ந்து பக்தி சார்ந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் கேது பகவான் இருப்பது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான கிரக நிலையாக இந்த நவம்பர் மாதம் இருக்குங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு முக்கிய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றமாக இருக்குது. இந்த நவம்பர் மாதம் நமக்கு என்ன மாதிரியான பலன்களையும் வெற்றிகளையும் இறைவன் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான இந்த பதிவில் நாம் பார்க்கிருக்கோம். முதல்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது புதன் பகவானுடைய நிலை பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்தில் இப்போ இருக்காருங்க. ஸோ வேலை மற்றும் தொழிலுக்கான மாற்றத்தை சந்திக்க வேண்டி வரலாம் அப்படிங்கிறத இவர் ஃபஸ்ட்டே நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபையாக கொடுக்குறாரு. அந்த மாற்றம் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சம்டைம்ஸ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருப்பதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. வேலை வியாபாரம் சார்ந்து கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச முயற்சி, போட்ட திட்டங்கள் இது எல்லாமே வந்து மறுபடியும் அதுவாக வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க போது அந்த முயற்சிகள் வந்து வெற்றியாக முடிவதற்கும் இறைவனுடைய முழு ஆசீர்வாதம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கீழ்மட்ட ஊழியர்கள் அப்படின்னு ஆரம்பித்து உயர் அதிகாரிகள் வரை அனுசரித்து செல்வது, வேலைக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதே போல் சூரிய பகவானுடைய நிலை அப்படிங்கிறதுமே மாத இறுதியில் அது வந்து மாற்றம் அடையுது அப்படிங்கிறனால கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும். முக்கியமாக எந்த விதமான விமர்சனத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதுவும் வேலை செய்யும் இடத்தில் ஓனர், உங்களுடைய இப்போ ஹையர் ஆஃபீஸர்ஸு அவங்கள பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுறது, தேவையற்ற பேச்சை பேசுவது, வேலை போகும் அப்படிங்கிறத தாண்டி சம்பளம் உயர்வு, பதவி உயர்வு, அது இன்னும் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கழித்து நடக்கிறத கூட நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தடைபட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அந்த பேச்சை மட்டும் நீங்கள் குறைத்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை இந்த நவம்பரில் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமாக இருக்கும். வருமானம் சின்ன சின்னதாவது பல வழிகளிலிருந்து பல வகைகளில் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். முதல்ல சொன்ன மாதிரி வருமானத்திற்கான வழி நிறையாவே உருவாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுமே தவிர மற்றபடிக்கு வருமானம் அப்படிங்கிறது தேவைக்கான அந்த நிதி உதவியை சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்து கொடுக்குறாங்க. அதுவும் மாத இறுதியில் இன்னுமே சிறப்பான நிலை இருக்குங்க. அதே போல் விரயஸ்தானத்தில் கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கிறதுனால சுப விரயங்கள், மருத்துவ செலவுகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுருக்கமாக சொன்னால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு போ பொழப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் இருப்பதற்கு வாய்ப்புகள் சில நண்பர்களுக்கு அமையும். ஸோ பி கூல் அண்டு வெட்டி செலவு வேணாம், தேவையற்ற ஆசைகளை குறைத்துக் கொள்வது நம்மளுக்கு பணம் மிச்சமாகும். பழைய கடன் மன அழுத்தத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். கரெக்டாக தான் வட்டி கொடுத்தோம், சொன்ன நேரத்தில் திருப்பி கொடுத்தோம், ஆனால் நேர்மையானவுக்கு மட்டும் எப்பவுமே சோதனை மேலே சோதனை வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கமிட்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் கவனமாக கொடுங்க. ஸோ அதனால் என்ன ஆகுன்னா பணம் சார்ந்து மன அழுத்தம் ஏற்படுவது. நம்ம வேறு மனநிலையில் இருப்போம், கடன்காரன் கால் பண்ணால் நம்மளுக்கு எச்சா டென்ஷன் ஆகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் குடும்பத்தில் இந்த மாதம் ஒன்று கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிலைமை இருக்கும். ஃபேமிலியில் யார் என்ன பேசினாலுமே வீண் விவாதங்களை, வார்த்தைகளை வந்து விடாதீங்க. வீண் விவாதங்களை வந்து குறைச்சிக்குங்க. உடன் பிறந்தோனுடைய செயல்பாடு வேதனையை தரும் அப்படிங்கிறனால கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உறவுகளுக்குள் கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் கொஞ்சம் அந்த சந்தோஷம் நிலச்சி நிற்கும். சொந்த பந்தத்தோட சண்டை பகை உருவாகிறதுக்கு கிரகநிலைகளுடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. பிள்ளைகளால் மன வருத்தம் உண்டாவதற்கான கிரகநிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கணவன் மனைவி சண்டையில் மூன்றாம் நபரினுடைய தலையீட்டை வந்து நீங்கள் தவிர்க்கணும். எதாக இருந்தாலும் நீங்களாக பேசி முடிவெடுத்துக்குங்க. குழந்தை பேருக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக மகிழ்ச்சியான சந்தோஷம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிலவும். கலகத்தில் முடியும் அப்படின்னு எதிர்பார்த்த காதல் திருமணம் சுமூகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க. அதே போல் கேது பகவானுடைய நிலை ஆன்மீகம் சார்ந்து அதிகம் சிந்திக்க வைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. ஆன்மீகம் எண்ணம் உருவாகும். அதே போல் செவ்வாய் பகவானுடைய நிலை இது எல்லாமே என்னன்னா எதிர்பார்த்த அந்த பாகப்பிரிவினை வந்து குடும்ப சொத்தில் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக ஒரு நிலம் நமக்கு கை கிடைக்கிறது, ஒரு புதுசாக ஒரு சொத்து சேர்க்கை உருவாகிறது, அல்லது அந்த இடத்த விற்று நீங்கள் புதிய ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வாய்ப்புகள் நிலம் சார்ந்து உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான நீங்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இடம், நிலம், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்து நீங்கள் அதில் வெற்றி அடைஞ்சிருந்தீங்க, முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மற்ற நண்பர்களுடைய ஊக்குவிப்புக்காக நீங்கள் எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது இது மாணவர்களுக்கு சாதகமான காலமாக இந்த காலம் இருக்கும். அரசு தேர்வு, போட்டித் தேர்வு இதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகி கொண்டிருக்க மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். அதீத முயற்சி அதிக வெற்றிக்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தரக்கூடிய காலமாக இருப்பதனால இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பெண்களுக்கான பலன் பார்க்கும்போது சகோதரிகளுக்கு முதல் இரண்டு வாரம் வியாபாரம், மார்க்கெட்டிங், ஆன்லைன் பிஸ்னஸ் இதிலெல்லாம் வந்து லாபம் அதிகரிக்கும். ஃபேன்சி ஸ்டோரு, நகைக்கடை இதெல்லாம் நடத்தி வரக்கூடிய சகோதரிகளுக்கு நல்ல லாபமும் புது வாடிக்கையாளர்களும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுவது பல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் தேர்ட் பர்சன் வச்சு நீங்கள் எந்த பிரச்சனையும் பேசாதீங்க. எதாக இருந்தாலும் பேஸ் டு பேஸ் நீங்களே அமைதியாக பேசி எந்த ஒரு பிரச்சனையுமே சால்வ் பண்ணுறதுக்கு பாருங்கள். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பெரிய ஆதாயம், பெரிய உதவி, சப்போர்ட் இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் மகிழ்ச்சியாகவும் குதூகலமாகவும் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வாழ்க்கை துணையினுடைய அரவணைப்பின் மூலமாக, ஆதரவின் மூலமாக பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கிறதுக்கு இந்த மாதம் இறைவன் வந்து அருள் செய்வார். அப்படிங்கிறனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கங்க. ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது நீங்கவே நீங்காது இது அப்படின்னு நினச்ச அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து இறைவன் நல்வழி காட்டி அதை வந்து சரி பண்ணுவார். அதே போல் மின்சாரத்தில் வேலை செய்யும்போது சரி, வாகனம் ஓட்டும் போது, பெரிய இயந்திரங்கள் அதாவது மிஷினரிஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது, அல்லது சகோதரிகள் சின்னதாக அந்த மாவு அரைக்கும் இயந்திரமெல்லாம் போட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதிலெல்லாம் வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அலைச்சலால் சோர்வு, தலை சுற்றல், அதீத மனப்பயம் உருவாகும். அளவான உணவு, போதுமான தூக்கம், முறையான உடற்பயிற்சி, மன அமைதி தியானம் இதெல்லாமே வந்து வாழ்வை மேம்படுத்தும். அப்படிங்கிறத தாண்டி உடல் ஆரோக்கியத்தையும் வந்து சிறப்பாக பார்த்துக்கும், மனசையும் வந்து திருப்தியாக பார்த்துக்குங்கனால இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உணவு, உறக்கம், ஓய்வு, உடற்பயிற்சி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. வழிபாடு இந்த மாதம் இது செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துக்கான வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு, சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருக்கு துளசி மாலை இரண்டு தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இது வந்து இந்த மாதத்துக்கான ஒரு சிறப்பான வழிபாடாக இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடைதானம், மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருத்துவ உதவிகள் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த நவம்பர் மாதத்திற்கான வழிபாடாக எடுத்து நீங்கள் செய்யும்போது வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி மகிழ்ச்சி பெருகும், குடும்பம் செழிக்கும், குழந்தைகளினுடைய படிப்பு, வேலை இதெல்லாமே இன்னுமே சிறப்பாக மாறுங்க. ஸோ நண்பர்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பூராடம் நட்சத்திரத்திற்கான இந்த நவம்பர் மாதத்திற்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னு சொன்னாலுமே என்ன தான் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலும் முக்கியமான வேலைகளை வாங்கும்போது முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலையை நீங்கள் ஆரம்பிக்கும்போது, காடு வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த முடிவுகள் எடுக்கும்போது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாமே வந்து இன்னுமே சிறப்பாக அமைங்கனால உங்கள் சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நவம்பர் மாதத்திற்கான ஒரு அருமையான அற்புதமான பலனாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வும் மற்றும் எச்சரிக்கையான பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பூராட நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.